nandu grevy எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: நண்டு வந்துட்டு ஒரு கிலோ, வெங்காயம் இருநூறு கிராம், தக்காளி இருநூறு கிராம், இஞ்சி சிறிய துண்டு, பூண்டு பல் ஆறு, கரம் மசாலா அரை டீஸ்பூன், பச்சை மிளகாய் இரண்டு, மல்லி கருவேப்பிலை சிறிது, தேங்காய் துருவல் நான்கு டேபிள் ஸ்பூன், முந்திரி பருப்பு எட்டு, மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன், எண்ணெய் நூறு மில்லி, உப்பு தேவைக்கு. எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நண்டை சுத்தம் செஞ்சு துண்டுகளாக்கி நல்லா அலாசி தண்ணீர் வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. அதில் வந்துட்டு ரெண்டு டம்ளர் தண்ணீர் விட்டு உப்பு கொஞ்சம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு ஃபஸ்ட்டு அதை வேக வச்சு எடுத்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா பத்து நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கப்புறமா தேங்காய், முந்திரி, பச்சை ம பச்சை மிளகாய், மல்லி இலை, சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டை நல்லா தட்டி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் அதையும் நல்லா அரைச்சி பேஸ்டாக்கி வச்சுக்கோங்க. ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு காஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போடணும். அதுக்கப்புறமா நறுக்கிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். வதங்கின வெங்காயத்தோட இஞ்சி பூண்டு கரம் மசாலா போட்டு வதக்கணும். நல்லா வ வதங்கினதுக்கு அப்புறமா நறுக்கிய தக்காளி சேர்க்கணும். நல்லா மசிஞ்சதும் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்க்கணும். அதுக்கப்புறம் பெரட்டி கொஞ்சம் தண்ணீர் தெளித்து மூடி வச்சிடணும். ஒரு மசாலா வாடை போனதுக்கு அப்புறமா வேக வச்ச நண்டை இது கூட சா சேர்த்துட்டு இந்த மசாலா வந்து நண்டில் நல்லா படுற மாதிரி பெரட்டணும். அதுக்கப்புறமா அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்து ஒரு கப் தண்ணீர் விடணும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னு சொன்னால் மறுபடியும் கூட ஒரு அரை கப் தண்ணீர் சேர்த்து நல்லா பெரட்டி கொதித்து அந்த வத்துனதுக்கப்புறமா தேங்காய் வாடை மடங்கியதும் மிளகுத்தூள் சேர்த்து பெரட்டி இது பண்ணிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலவங்க இதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக கூட நண்டை வந்துட்டு அதுக்குள்ளேயே போட்டு வேக வைப்பாங்க. அப்படியும் செய்யலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.